பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் நரகத்தை பற்றி நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறான். இந்த நரகத்திற்கு நீங்கள் எனது அடியார்களே இரையாகி விடாதீர்கள், நரகத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள், மட்டுமல்லாது உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே ஆங்காங்கே அல்லாஹ் நம்மை நோக்கி எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறான். அதிலே குறிப்பாக 4 தீய செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகர் என்ற நரக நெருப்பிலே நுழைவிக்க செய்கிறான். நரகத்திற்கென்று 7 வாசல்கள் உண்டு. இதில் சக்கர் என்ற நரக நெருப்பு ஒரு வகை உண்டு. நரகத்திலே பல்வேறு விதமான வகைகள் இருக்கிறது. எனவே இதில் சக்கர் என்ற நரக நெருப்பிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது 4 தீய செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அங்கு நுழைவிக்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சூரத்துல் முத்தஸிர் என்ற அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். 42வது வசனம், 42வது வசனம் முதல் கொண்டு 47வது வசனம் வரையிலும், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், அதாவது சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை கடந்து செல்லும் போது, சொர்க்கத்திற்கு போகும்போது சொர்க்கவாதிகள் அனைவருமே நரகத்தை கடந்துதான் செல்ல வேண்டும், அதை தாண்டி தான் எல்லோருமே செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் போது சுவர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேள்வி கேட்பார்களாம். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நீங்கள் சக்கரிலே, சக்கர் என்ற நரக நெருப்பிலே எதனால் நீங்கள் நுழைந்தீர்கள், நீங்கள் நுழைந்ததற்குரிய காரணம் என்ன என்று அவர்கள் கேட்கும்போது நரகவாதிகள் சொல்லக்கூடிய முதலாவது பதில், காலு லம்னகு மினல் முசல்லீன், நாங்கள் இந்த பூமியிலே வாழும்போது அல்லாஹுவை தொழக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கவில்லை, முதலாவது காரணம். அடுத்தது ஒலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், மேலும் நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. மூன்றாவது வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன், கூத்தடிப்பவர்களோடு அரட்டை அடிப்பவர்களோடு சேர்ந்து கொண்டு நாங்களும் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தோம். நான்காவது காரணம் வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், மறுமை நாளை நாங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோம். எதுவரை என்றால், இந்த காரியங்களை செய்தது எதுவரை என்றால், ஹத்தா அத்தானல் யகீன், மௌத்து எங்களை அடையும் வரை இப்படி செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். சக்கர் என்ற நரக நெருப்பிலே நுழைந்த அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை, அல்லாஹுவை வணங்கவில்லை, அதனால நுழைந்தோம்.
அப்போ முதலாவது விஷயம், அல்லாஹ்வை நாங்கள் வணங்கலை. அல்லாஹ் நம்முடைய படைத்ததனுடைய நோக்கம் என்ன? அவனை வணங்குவதற்காகத்தான், இல்லையா? ஒமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்னையும் அல்லாஹ் அவனை வணங்குவதற்காகத்தான் படைத்தான். அல்லாஹ் அப்படி சொல்றான். அப்போ அந்த நோக்கத்தையே நிறைவேற்றவில்லை, நாங்க வணங்கல, அல்லாஹ்வை நாங்க தொழல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவது காரணம் என்ன? நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கல. எத்தனையோ ஏழைகள் இருந்தார்கள், தேவையுடையவர்கள் இருந்தார்கள், வறுமை கோட்டின் கீழே வாழக்கூடியவர்கள் இருந்தார்கள், எங்களுக்கு போதிய வசதிகள் இருந்தன, கொடுக்கக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இருந்தது. என்றாலும் அவர்கள் மீது இரக்கம் கொள்ளாமல் உணவளிக்கவில்லை, அவர்களுக்கு உதவி கொடுக்கவில்லை என்று அவர்கள் இரண்டாவது காரணத்தை சொன்னார்கள். மூன்றாவது காரணம், நாங்கள் அரட்டை அடிப்பவர்களோடு, கூத்தடிப்பவர்களோடு, தீமைகளை செய்யக்கூடியவர்களோடு சேர்ந்து நாங்களும் அப்படி இருந்தோம். அப்போ தீமைகளை செய்யக்கூடிய மக்களோடு மக்களாக நாங்கள் உட்கார்ந்து அமர்ந்து அவர்கள் என்ன செய்வார்களோ அதை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். மட்டுமல்ல, நாலாவது காரணம், ஆகிரத்தை, மறுமை நாளை நாங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோம். மறுமை நாள் என்பது ஒன்று கிடையாது. மறுமை நாள் என்று இருந்தாலும் அதன் மீது நம்பிக்கை கிடையாது. மறுமை நாளை அஞ்சுவது அல்ல, மறுமை நாளை பற்றி உணர்ந்து கொள்வது கிடையாது, அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. எனவே நாங்கள் மறுமை நாளை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோம். எதுவரைக்கும் என்றால் எங்களுக்கு மௌத்து வரும் வரை என்று சொன்னார்கள். அப்போ அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இப்பவே எச்சரிக்கிறான், சக்கரில் நுழையக்கூடிய மக்கள் இருப்பார்களேயானால் இந்த நாலு காரியங்கள் அவங்கள்ட்ட வந்து இருக்கும் அப்படின்றத அல்லாஹ் எச்சரிக்கிறான். எனவே இந்த சக்கர் என்ற நரக நெருப்பிலே நாம் இரையாகி விடாமல் நம்மை நாம் தற்காத்து கொண்டு அல்லாஹுவை மௌத்து வரையிலும் நாம் வணங்க வேண்டும். அதே போன்று கூத்தடிப்பவர்களோடு அமர்ந்து இருக்கவே கூடாது. நன்மை செய்யக்கூடிய மக்களோடு தான் நம்முடைய நேரங்களை கழிக்க வேண்டும். மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களோடு, மறுமை நாளை நிராகரிப்பவர்களோடு நாம் இருக்கக்கூடாது. அதே போன்று அதிகம் அதிகமாக உதவக்கூடிய, ஏழைகளுக்கு உதவக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் நமக்கு கொடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்க சோலையிலே நம் அனைவரையும் அல்லாஹ் நுழைவிக்க செய்வானாக என்று கூறி இத்தோடு இதை நிறைவு செய்து கொள்கிறேன். வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.